அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறை பொறுப்பேற்றதிலிருந்து சர்ச்சை நாயகனாகவே இருந்து வருகிறார் டொனால்ட் ட்ரம்ப். அமெரிக்காவில் குடியேறியவர்கள் சர்ச்சை, விசா கெடுபிடி என அடுத்தடுத்து நடவடிக்கை எடுத்த அவர் இறுதியாக பல்வேறு நாடுகள் மீது வரி என்ற பெயரில் வர்த்தக போரை நடத்தி வருகிறார். குறிப்பாக மிக நெருங்கிய நட்பு நாடான இந்தியா மீது அவர் விதித்திருக்கும் வரி என்பது யாராலும் ஏற்க முடியாத ஒன்று. இதேபோன்று பிரேசில் உட்பட பல்வேறு நாடுகள் மீது கூடுதல் வரி விதிப்பு அமெரிக்காவில் அந்நாட்டு பொருட்கள் விற்பனையை முடக்கியிருக்கிறது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையேயான சண்டை, இந்திய பாகிஸ்தான் விவகாரம் என எல்லாம் தன்னால் தான் தீர்க்கப்பட்டதாக கூறிக்கொள்ளும் ட்ரம்ப் Russia உக்ரைன் விவகாரத்தில் மிகுந்த ஈடுபாட்டோடு செயல்பட்டு வருகிறார். 15 நாட்கள் போர் நிறுத்தம் என்ற ஒற்றை குறிக்கோளுடன் முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். ஒருபுறம் உலக அமைதி, போர் இல்லாத சூழல் பற்றி பேசும் ட்ரம்ப் மறுபக்கம் வரிப்போர் மூலம் நாடுகளை அடிபணிய வைக்க முயற்சிப்பது அவர் மீதான நம்பகத்தன்மையை சீர்குலைத்திருக்கிறது. இந்தியாவை அவர் சீண்டி பார்த்தது ஒரு விதத்தில் நல்லதாகவே முடிந்திருக்கிறது. Russia வுடனான இந்தியாவின் நெருக்கம் அதிகரித்திருக்கிறது. இதேபோன்று China வுடனான பிணக்குகள் தீரும் காலம் கனிந்து வந்திருக்கிறது. இம்மாத இறுதியில் அங்கு நடைபெறவுள்ள மாநாட்டில் பிரதமர் மோடி கலந்து கொள்கிறார். ரஷ்ய அதிபர் புதின், சீன அதிபர் ஷின்பிங்கை அவர் சந்தித்து பேச இருப்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இதனிடையே இந்தியா வந்த சீன வெளியுறவு அமைச்சர் வாங் ஒய், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து பேசினார். இதைத் தொடர்ந்து பிரதமர் மோடியையும் சந்தித்த அவர் இருதரப்பு நல்லுறவை மேம்படுத்துவது குறித்து ஆலோசித்தார். இந்திய சீன உறவில் இது புது அத்தியாயத்தை ஏற்படுத்தி இருப்பதோடு அமெரிக்காவுக்கு மறைமுக எச்சரிக்கை விடுக்கும் வகையில் அமைந்திருக்கிறது. இதேபோன்று வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் China சென்று வந்ததும் பிரச்சனை என்றால் ஆசிய நாடுகள் கைகோர்த்து நிற்கும் என்பதை அமெரிக்காவுக்கு சவுக்கடியாக அமைந்துள்ளது. எதிரிக்கு எதிரி நண்பன் என்பது போல Russia வையும் China வையும் சீண்டி பார்க்கும் அமெரிக்காவை ஒருகை பார்க்க இந்தியா தயாராகிவிட்டதை இது எடுத்து காட்டுகிறது. முந்தைய காங்கிரஸ் அரசாக இருந்தால் அமெரிக்காவின் மிரட்டலுக்கு பணிந்து போயிருக்கும். ஆனால் 140 கோடி மக்களின் நலனுக்காக மட்டுமே முக்கியத்துவம் அளிக்கும் பிரதமர் மோடி எந்த காலத்திலும் யாருடைய அச்சுறுத்தலுக்கும் பயந்து பின்வாங்க மாட்டார். வரும் காலத்தில் பிரிக்ஸ் நாடுகளிடையே நடக்கும் ஏற்றுமதி இறக்குமதிக்கு டாலரை தவிர்த்து இந்திய ரூபாயை பயன்படுத்தும் திட்டமும் உள்ளது. இது சாத்தியமானால் இந்திய பொருளாதாரத்தின் அபரிவிதமான வளர்ச்சியை அமெரிக்கா போன்ற எந்த வல்லரசு நாடும் தடுக்கவே முடியாது. இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா வரி விதித்தால் அவற்றை மற்ற நாடுகளில் சந்தைப்படுத்தி விற்க அவர் தயாராக இருக்கிறார். இதனால் அமெரிக்காவிற்குத்தான் இழப்பு, இந்தியாவிற்கு கிடையாது. கூடுதல் வரி விதிப்பால் அமெரிக்க கடைகளில் இந்திய பொருட்களின் விலை உயர்த்தப்பட்டிருக்கிறது. இவற்றை வாங்க முடியாதவர்கள் தங்கள் கோபத்தை ட்ரம்ப் மீதுதான் காட்டுவார்கள். காலப்போக்கில் இதன் பாதிப்பு அமெரிக்க பொருளாதாரத்தையே அசைத்து பார்க்கலாம். இந்த விவகாரத்தில் ஏற்கனவே இந்தியா உஷாராகி அமெரிக்க நிறுவனங்களின் தயாரிப்புகளை கைகழுவ தொடங்கிவிட்டது. இந்தியாவில் உற்பத்தி செய்வோம், இந்திய பொருட்களையே பயன்படுத்துவோம் என்ற முழக்கம் உரக்க ஒலிக்க தொடங்கியிருக்கிறது.
உண்ட வீட்டிற்கு ரெண்டகம் செய்யும் ட்ரம்பின் செயல் அமெரிக்காவின் பொருளாதாரத்தை சீரழிக்க தொடங்கிவிட்டது. வரும் ஆண்டுகளில் இதன் பாதிப்பு மக்களை நசுக்கும். அது ட்ரம்புக்கு எதிராகவே திரும்பும். அதே சமயம் ஆசிய நாடுகளிடையே ஏற்பட்டு வரும் நல்லிணக்கம் இந்தியாவிற்கு பெரிய சந்தையை திறந்துவிடும். குறிப்பாக சீனாவுடனான பழைய உறவு என்பது நமது பலத்தை பல மடங்கு அதிகரிக்கவே செய்யும். அமெரிக்கா பக்கம் பாகிஸ்தானும் வங்கதேசமும் நின்றாலும் அவர்களால் ஆசிய நாடுகளுக்கு பெரிய பலன்கள் எதுவும் கிடைக்கப் போவதில்லை. கச்சா எண்ணெய் விற்பனை நாடுகளும் இந்தியாவை ஆதரிப்பதையே விரும்புகின்றன. இதன் மூலம் எல்லா பக்கமும் ட்ரம்புக்கு நெருக்கடிதான். ஒரு கட்டத்தில் மீளவே முடியாத நிலையில் சிக்கி அவர் திணறப்போகிறார். இந்திய சீன நல்லுறவு வலுப்பெறுவது ஆசிய நாடுகளின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கும். Russia விடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் இந்தியாவிற்கு அமெரிக்காவின் மற்றொரு பகையாளியான ஈரானிடமிருந்து கூடுதலாக கச்சா எண்ணெயை குறைந்த விலைக்கு வாங்கும் வாய்ப்பையும் உருவாக்கி தந்திருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். சண்டைகளை நிறுத்தி அமைதிக்கான நோபல் பரிசு பெற பேராசைப்படும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வர்த்தக போர் மூலம் தனது நாட்டு மக்களை அவதிப்பட வைக்கப் போகிறார். உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா மாறப்போவதை யாராலும் தடுக்க முடியாது. அதே சமயம் அமெரிக்க பொருளாதாரத்தை சீர்குலைத்த அதிபர் ட்ரம்ப் நமக்கு தேவையா என அந்நாட்டு மக்கள் கேள்வி கேட்கும் நிலையையும் தவிர்க்க முடியாது. மோசமான அதிபருக்கு நோபல் பரிசு கொடுப்பதாக இருந்தால் அது ட்ரம்புக்கு கிடைக்கலாம். அமைதிக்கான நோபல் பரிசுக்கு வாய்ப்பே இல்லை.